வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, என்னோட ரொம்ப நாள் கனவு இன்னைக்கு தான் நிறைவேற போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் ஆல்பம் ரிலீஸ் பண்ண போகிறோம். ரொம்ப வருஷமாகவே நிறைய பாடல்கள் நம்ம எழுதி வச்சுருந்தோம். அதெல்லாம் வெளியிடணும் வெளியிடணும்னு பார்க்கும்போது ஏதாவது தடைகள் காரணங்கள் நம்மளை வந்து அதை வெளியிடாமல் தடை பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்போ தான் அதுக்கான நேரம் சரியாக அமைஞ்சு இன்றைக்கி சாயங்காலம் நம்ம 6 மணிக்கு ஒரு ஆல்பம் கடல் தாய் அப்படின்ற ஆல்பத்தை நம்ம வெளியிட போகிறோம். எவ்வளோதான் நம்ம பாடல்கள் எழுதியிருந்தாலும் நம்மளை வாழ வைக்கிற கடல் அன்னையை வச்சும் நம்ம மீனவர்களை வச்சு தான் ஃபஸ்ட்டாக நம்ம பாடல் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கான நேரம் சரியாக இப்போ தான் அமைஞ்சது. நாளைக்கு நம்ம மீனவர் தினம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு நம்ம மீனவனில் ஒருவன் யூடியூப் சேனல்லையும் மீனவனில் ஒருவன் ஃபேஸ்புக் பேஜ்லையும் இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு ரிலீஸ் ஆகுது. அந்த பாடலை ஃபுல்லாக கேட்டுட்டு நீங்கள் நல்ல நல்ல கருத்துக்களாக சொல்லுங்கள். தொடர்ந்து support பண்ணிக்கிட்டு இருங்க. அப்போ தான் இன்னும் நான் நிறைய பாடல்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அது வாய்ப்பாக இருக்கும். அதனால் தொடர்ந்து support பண்ணுங்கள். நன்றி அன்பர்கள்.